Damn on grrr, okay, on grrr, okay, okay, on grrr.
Hello ladies and gentlemans, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ கண்டென்ட் என்ன பார்த்தீங்கன்னா ஃபன்னி மீம்ஸ் ரியாக்ஷன் தான் பண்ண போகிறோம். நிறையா ட்ரெண்டிங்கான ஃபன்னி மீம்ஸ்லாம் வந்துட்டு இருக்குது.
எது நாகார்ஜுனாவா?
நாகார்ஜுனாவா?
என்னது உண்டையா?
மஜா படம் செம்மையா இருந்துச்சு.
சூரியனுக்கு தள்ள முடியுமா? சூப்பர் ஸ்டார் வெல்ல முடியுமா? கருணாகத்தை கொஞ்சாத, சூப்பர் ஸ்டாரும் இல்லாத.
ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியம்மாள் ஒன் டே கிளாஸ்ல ஜாயின் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு சைக்கிள் பேலன்ஸே கிடையாது.
இன்னுமா என்ன தெரியல.
இப்போ நம்ம அதை தான் ரீல்ஸ் ரியாக்ஷனாக பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு குறும்படம் காட்டிக்கிறேன் பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு நிமிஷம் இந்த அம்மா பேசும்போது நல்லா கேளுங்க.
என் பேர் சந்தோஷம், எங்க பையன் பேர் சரத்குமார். மதுரையில மாநாடு நடக்குதுன்னு போகாதப்பா அப்படின்னு சொன்னேன். இல்லம்மா நான் மாநாட்டுக்கு போல, ஒரு இன்டர்வியூக்காக திருச்சிக்கு போறேன் அப்படின்ட்டு இவன் மாநாடு பார்க்க போனான். சரி போனா சரி எனக்கு தெரியாது எங்கப்பா இருக்க வரேன், இந்த அம்மா வரேன் வரேன்னா விஜய் மேல இருக்கிற ஆர்வத்துல இவன் மேல ஏறி போயிட்டான். போயிட்டானா பையனா என்ன பாதுகாப்பு என்ன பண்ணலாம்? சரி பொறுமையா போப்பான்னு விளக்கி தானே விடணும், இல்ல நவுத்தி தானே விடணும். தூக்கி என்னமோ பந்தை தூக்கி கிடக்குற மாதிரி குப்பையை தூக்கி கிடக்குற மாதிரி அவனை கிடாசுனா அவன் கை கால் ஒடிஞ்சிருந்தது. இல்ல அவன் உயிருக்கு ஒண்ணுன்னா நான் என்ன செய்யறது? என் குடும்பம் இல்லாத குடும்பம், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய வளர்த்தேன் அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும்.
இந்த வீடியோ எல்லாம் பாத்திருப்பீங்க. இது ஃபேக்கான நியூஸ், இது எங்க அம்மாவே இல்ல. தயவு செஞ்சு இது யாரும் நம்பிடாதீங்க. என் ஐடிக்கு போய் உள்ள போய் பாருங்க, எங்க அம்மா போட்டோ நான் போஸ்ட் போட்டுருக்கேன்.
எதுக்கு இப்படிப்பட்ட ஒரு பொய் சொல்லணும்? ஆ? எனக்கு தெரிஞ்சு இது வந்து என்னவா இருக்கும்? யாரோட சதி வேலையாக இருக்கும்? இல்லை காசுக்காக பண்ணாங்களா? எல்லோரும் இப்போ ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் வாழ்கிற மாதிரி ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மீ ஒரு லிட்டர் பெட்ரோல் ரெண்டாயிரரூவா. கமெண்ட் வாங்க எப்படி இருக்குன்னு. தமிழ்நாட்டில் ஒரு தமிழன் அத்துமீறி நுழைந்ததால் ஒரு வடக்கன் புகார் அளித்தார். சுந்தர்சி பேரணி இயக்கத்தில் அரண்மனை இருபத்தைந்து மூவி ரிலீஸ். பல ஆண்டுகள் கழித்து ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்துள்ள.
சுடும் சுடும்பா சுடும்பா, அது லைட்டு சுடும், கீழே இறங்கிடுங்க. சரி, தேங்க்யூமா. இறங்கி இறங்கி வண்டி வண்டி சுடும்.
ஆனா உதயநிதிலாம் ஒரு ஆளே இல்லடா, ஆளே இல்லடா.
கடைசியில் ட்விஸ்ட்டை மாற்றி விட்டாங்க.
தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாள்.
The Undertaker. WrestleMania.
திடீர்னு சடனாக அண்டர்டேக்கர் மோடு ஆன் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை.
എഴുന്നേറ്റോ. ജനഗണ മംഗളദായ ജയ ഹേ.
யாரா வயிற்றுக்காரு போடா.
இங்க குடிநீர் பிரச்சனை எப்படிமா இருக்கு? ஆ? ஆமா, இங்க விடும். நீங்க பேசாம இருங்க த- தம்பி. ஆண்- ஆண்கள்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க, பெண்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
எதுவும் பிரச்சனை இல்லைங்க ஐயா, நல்லா இருக்குங்க ஐயா.
எங்க இருந்து உங்களுக்கு குடிநீர் கிடைக்குது?
இங்க பூ- பூமியில இருந்து தான் ஐயா.
தண்ணி அதில் எங்கேருந்து கிடைக்குது? பூமி இருந்தா கிடைக்குது.
தயவு செய்து எங்களை கருணை கொலை பண்ணி எங்களை இது பண்ணிடுங்க.
சரிம்மா, நன்றி நன்றி.
அது சரிப்பா, நன்றி நன்றியா. இந்த மாதிரி ஒரு பதில் எதிர்பார்க்குறடா அப்பா. Attack zero percent, damage hundred percent. அட்டாக்கே நடக்கல, ஆனால் டேமேஜ் ஹெவி டேமேஜ்ப்பா. அப்பன் கூட இருக்கான்றதே மறந்துட்டானப்பா. ஏதோ ரூம்ல ஹாஸ்டல் ஒரு ஃப்ரெண்டு கூட உட்காந்து வீடியோ பார்க்குற மாதிரி அடிச்சு விட்டியா.
மறுமுறை வாழ்ந்திட ஒரு முறை காதல் உயிரிழந்த காதல் விதி இல்லையா? யாரோ கூடவே வருவான், யாரோ பாதியில் போவான், அவன் யாரு யாரோ நம்ம கையில் இல்லையே. கடைசியா கண்ணையும் கட்டி காத்துல நிறுத்தி.
அப்ப உன்னை காலேஜுக்கு படிக்க அனுப்புடா. A I in others countries, A I in India. ஆனால் இதான் உண்மை. இப்போதான் வண்டி ஓட்டம். Super, very good. அவன் அடிச்சிருப்பியா? அடோ அடோ நானா அதை போட்டதாக்கி போகிறதோட. ஆகா சூப்பர். ஆகா வேற மாதிரி வேற லெவல். நீ தான்டா டிரைவர், வடத்தானே வச்சு ஓட்டாரு. ஓ காட் ஸ்பீட் பூஸ்டர்.
என்னடா டப்புனு பூஸ்ட்டு சர்ன்னு போயிடுச்சா? இந்த இந்த பிஎஸ் டூவில் வந்து டவுன் ஹில் கேம் விளாண்டுருக்கீங்களா? டவுன் ஹில்ல டவுன் ஹில்ஸ் கேம் விளாண்டுருக்கீங்களா? சைக்கிள் ஓட்டுறது திடீர்னு ஒரு சகப்பு கலர் பூஸ்ட் ஒன்று இருக்கும், அதை எடுத்து சல்லுன்னு பறந்து போவேன், அது பேர் டொம்முன்னு ஒரு
வாழை மரம் தானே? ஆமா. ஆ, ரொம்பவே ஈஸி தான். என்ன வாழைப்பழம்? எனக்கு வந்து பட்டர்ஃப்ளை வேணும். என்ன புழு? இல்ல, எனக்கு பட்டர்ஃப்ளை தான் வேணும். ரெண்டு நாள்ல மாறிடும் போ.
நான் கேட்ட பப்பி என்னாச்சு?
ஆ, அந்த நாயா? இரு. என்ன நாய்க்கால?
இந்த பொண்ணு மாமா என்ன ஏமாத்துறான்.
என்ன?
போடா புண்டை.
இப்படி ஒரு டப்பிங் எதிர்பார்க்கலடா எப்பா. சரி ஓகே கேஸ், நம்ம வீடியோ இதில் எண்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் அடுத்து என்ன வீடியோ பண்ணலான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கைஸ், இப்போ எனக்கு வந்து ரீல் ஷேரிங் வந்து குறைஞ்சி போச்சு. வீடியோ ஷேர் பண்ண இன்ஸ்டாவில் ஐடிக்கு ஷேர் பண்ணுங்கள். பயோவில் லிங்க் கொடுத்துருக்கேன், இன்ஸ்டா ஐடி கொடுத்துருக்கேன், ஷேர் பண்ணுங்கள் லிங்க்கை. சி வீடியோ லிங்க்குன்னு மாற்றி எந்த வீடியோ ஷேர் பண்ணிடாதீங்க, ரியாக்ஷன் பண்ணுற மாதிரி வீடியோ ஷேர் பண்ணு, ஓகேவா? சூப்பர், மைண்ட் எங்கிட்டு போனால் அங்கிட்டே போயிடுது. சரி, குட் பை. ஆஹா, மீண்டும் வருவேன்.